அவர் அவர் சுயமரியாதையை விட்டுட்டு செயல்படுறாருன்னா நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் வீட்டில் இருக்கிறவங்கள, என் குழந்தைகளை, எங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை அவதூறாக பேசுனா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், எடுத்திருக்கிறேன். என்னை பார்த்து இவர் தமிழனா, இவர் தாய், இவர் தாய்மொழி தமிழா அப்படின்னு கேட்குறாரு. சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்குறாரு. இந்த சட்டைக்காக நான் தவம் கடந்திருக்கேன், எத்தனையோ ஆண்டுகள் படிச்சிருக்கேன், உயிரை விட்டு படிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருக்கு, யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு அதிகாரியை தாக்குறது, அவர் குடும்பத்தை தாக்குறது, இது திரு சீமான் மட்டும்தான் பண்றாரு, அவர் கட்சிக்காரங்க மட்டும்தான் பண்றாங்க.
இந்த மாதிரி இந்த கட்சி வந்து ஒரு நாள் ஆட்சிக்கு உட்காந்துச்சுன்னா இதே ஐயா varun ips அவர்கள் சத்தியமா இப்படி ஒரு கட்சியை நம்ம வந்து பேசிட்டோமேன்னு வருந்துவாங்க உண்மையிலேயே. வணக்கம் ஐயா.
முதல்ல ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறவர் வந்து எந்த ஒரு அரசியல் தலையீடுமே இல்லாமல், எந்த ஒரு அரசியல் கட்சி சார்பும் இல்லாமல் இருக்கணும். ஒரு ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் போகிற போக்கில் ஒரு ஒரு எட்டு சதவீத வாக்கு பெற்று மக்கள் அங்கீகரிக்கிற ஒரு கட்சியின் மீது வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஏற்க முடியாது. ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி அதை சொல்லலாம், ஆனால் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் அதை சொல்லலாம். ஆனால் ஒரு அரசு அதிகாரி, அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு காவல்துறையில் பணி செய்யக்கூடியவர் வந்து எந்த ஒரு ஒரு பேசிக்கான ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் அதை வந்து சொல்றது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அவர் அரசியலில் அரசியல் நோக்கில் செயல்படுறாரு அப்படிங்கிறதான். அவருடைய பணியை மறந்துட்டு அவர் அரசியலாக செயல்படுறாரு அப்படின்னு தான் பார்க்கணும். முழுக்க முழுக்க இன்றைக்கு ஆளக்கூடிய திமுக அரசுடைய அழுத்தத்தினால தான் அவர் அந்த வேலையை செய்கிறார். அவர் வந்து ஐ அதாவது ஒரு எஸ்பியாக இருக்கணும், ஒரு ஐபிஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கணும். அதை விட்டுட்டு திமுகவுடைய அனுதாபியாக அவர் செயல்படக்கூடாது. ஆனால் மாறாக அவர் திமுகவுடைய அனுதாபியாக திமுகவிற்கு ஒரு காவல்துறை இருக்கிற மாதிரி அவர் செயல்பட்டு இருக்கார்.
உண்மையிலே ஐபிஎஸ் படித்து பாஸ் பண்ணி மெரிட்ல தான் உள்ளே போனாராங்கிறது பெரும் சந்தேகத்தை கலப்புது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக இருக்கு. அது எப்படி நீங்க ஒரு இன்ச்சு கூட பின்வாங்க மாட்டோம். varun ips அவர்கள் சண்டிகர்ல போய் ஒப்பாரி வச்சாலும் சரி, இல்ல ஐநா மன்றத்துக்கே போய் ஒப்பாரி வச்சாலும் சரி, நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கொள்கையிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க.
அவரோட குடும்பத்தை வந்து இழிவுபடுத்தி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி பேசுறாங்க.
நாம் தமிழர் கட்சியா இழிவுபடுத்துது, கட்சி இழிவுபடுத்துதா? அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அதுக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? அந்த ப பதிவு பண்ண நபரு, அந்த நபரை வந்து நீங்க அவர் எங்கேயோ இருக்கிறாரு, எங்கேயோ இருக்கிற நபரை போய் வந்து அவரோட இடத்துல போய் கை இது பண்ணாம தண்டனை கொடுக்காம நீங்க உங்களுடைய திருச்சி கொண்டு வந்து சிறையில வச்சு மாட்டு அடிச்ச மாதிரி அடிச்சிருக்கிறீங்க. இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுதா? varun ips அவர்களுக்கு மட்டும்தான் மனைவி இருக்கு, அவங்களுக்கு மட்டும்தான் குழந்தை இருக்கா? இல்ல இல்ல, எல்லாருக்கும் மனைவி இருக்கு, குழந்தைங்க இருக்கிறாங்க. எங்க கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்களுடைய குடும்பத்தினரை நீங்க எவ்வளவு கேவலமா பேசுறீங்க. நீங்க அண்ணன் அரசியல் களத்துல இருக்கிறாங்க, அவரை நீங்க பேசுங்க பேசுறீங்க.
அது கருத்தியல் ரீதியா எதுவும் வைக்கிறதுக்கு முடியல. அதனால நீங்க வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை இழுக்கிறீங்க. அவருடைய மனைவி, அவரோட குழந்தைகள், அவருடைய அம்மா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்க இதெல்லாம் பேசுறீங்க. இதுக்கெல்லாம் நாங்க ஒன்றும் பயப்பில்லையே, இதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்பில்லையே. நீங்க எவ்வளவு கேவலமானவர்கள் தெரியும். திமுக என்கின்ற கட்சி பெண்களுக்கு என்ன உரிமை கொடுத்துருக்கு, பெண்களுக்கு திமுக செய்த நன்மை என்ன? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் போதே நீங்க அந்த அம்மா அவ்வளவு கேவலமா பேசுறீங்க. அவ்வளவு கேவலமா சட்டமன்றத்துல சேலையை உருவி உங்க மனைவிமார்கள் முன்னிலையே வந்து இது பண்ணீங்க. திமுக வந்து பெண்கள் எங்களை வந்து நீங்க மதிப்பீங்கலாம் நினைக்கல. நீ எவ்வளவு கேவலமானவன் தெரியும் திமுக காரன். அதனால நாங்க இதெல்லாம் தெரிந்து கூட நாங்க அரசியல் களத்துல நிக்கிறோம். அதனால அவருக்கு மட்டும்தான் எல்லாமே இருக்கு, அவரை மட்டும்தான் எல்லாருமே டார்கெட் பண்றாங்க. இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரியை நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்ன டார்கெட் பண்றாங்களா என்ன? டார்கெட்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க இவங்க கைதிகள் நினைச்சிட்டாங்க எங்களை, தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறாராமா. அந்த மாதிரியான ஐபிஎஸ் ஆபீசர்கள் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இந்திய U P S C Union Public Service Commission உண்மையிலே மெரிட்ல ஐபிஎஸ் ஆபீசரை வந்து தேர்ந்தெடுக்கணும். இவருடைய படிப்பு, இவருடைய விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தேகத்துக்கு இடமளிக்குது.
அதான் ரொம்ப பேசிருக்காரு. அது அது உண்மையா அது?
அது வந்துட்டு அது வந்துட்டு அது எப்படி பே அது எதுக்காக பேசினான்னு தெரியல. அது ஒன்று வந்துட்டு அது அண்ணனே அண்ணனே அதுக்கு நிறையா பதில் கொடுத்துட்டாரு. நான் பதில் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் இதுக்கு வந்து நான் பதில் சொல்றதுக்கும் நான் தகுதியா இல்லாதவன் நினைக்கிறேன். ஆஹ் அண்ணன் தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஆனால் அவர் மூத்தவர் அண்ணன் இருக்கனால அதுக்கு பதில் சொல்லணும். ஆஹ் எதுக்காக இவர் இப்படி பேசினார்? இப்போ வந்துட்டு நானே சொல்றேன். இப்போ கோயம்புத்தூர் ஐபிஎஸ் அவர் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ வந்துட்டு எங்க திருப்பூர் ஐபிஎஸ் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர் பேர் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நான் என்ன இது எப்படி எடுத்துக்கிறேன்னா, இவர் வந்துட்டு ஆஹ் ஒரு புகழுக்காக, அதாவது நம்ம பேர் தெரியணும், ஐபிஎஸ்ன்னு தெரியணும், இதுன்னு தெரியணும். இது வந்துட்டு அவர் வந்துட்டு அவர் புகழுக்காக, அவர் வெளிச்சம் தெரியணுங்கிறதுக்காக ஒரு திராவிட கைக்கூலியா இருந்து செயல்படுறாரு. அவ-
புரிதல் புரிதலோட வந்து பேசணும். அதாவது காவலர், அதை கண்காணிப்பு காவலர் அப்படின்னா மக்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்புக்கு தான் அவங்கள வந்து பெரிய அதிகாரியாக வச்சுருக்காங்களே ஒழிய, கட்சியை பற்றி மக்களுக்கு தொண்டாற்றிய நாம் தமிழர் கட்சியை வந்து பேசுறதுக்காண்டி அவங்கள வந்து பொறுப்பில் அமர்த்தலை. அதனால அவங்க சொன்னது வந்து முழுக்க முழுக்க தவறான கருத்து. அது உள்நோக்கத்தோட சொல்லியிருக்காங்க. முதல்ல அவங்க வந்து அந்த மாதிரி அந்த கட்சியை பற்றி பேசவே கூடாது. அதாவது அதாவது மண் மண் வளம், கனிம வளம், நீர் வளம், மக்களுக்கான எதிர்கால எதிர்கால வேலைவாய்ப்பு அனைத்துக்கான திட்டத்தை அடிப்படை கட்டமைப்போட கொண்டு வர கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. எல்லா கட்சியோடையும் நாம் தமிழர் கட்சியை ஒப்பிடக்கூடாது. இது சத்தியம். பிள்ளைக்கு என் புள்ள, என்னுடைய புள்ள, என்னுடைய பேரம்பேத்தியலுக்கு கூட வர்ற வர்ற சந்ததிகளுக்கு இப்ப இருந்தே இப்ப இருந்தே கட்டமைச்சு கொண்டு வராங்க. எது அதாவது பாருங்க, அதாவது நிலம் நில சா நிலம் சார்ந்த தொழில் அப்படின்னா எப்படின்னு பாருங்க. நிலம் நிலம் சார்ந்த தொழில்னா எப்படி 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 இருக்கும் பாருங்க. விவசாயத்தை ஊக்குவிச்சு நீர் நீர் மேலாண்மையை கட்டமைச்சு இந்த விவசாயத்தை பெருக்கி அதிலிருந்து மக்களுக்கு வேலையை கொடுத்து அதிலிருந்து தொழிற்சாலைகளை உருவாக்கி கொண்டு வந்த நாடு எப்படி இருக்குங்கிறத இந்த கட்சி ஒரு நாள் ஆட்சியில வந்து உட்காரும் போது உலகமே வியந்து பார்க்கும். எனக்கெல்லாம் அரசியல் தெரியாதுங்க, சத்தியமா தெரியாது. ஆனா இவர் அண்ணன் சீமான் அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க ராமேஸ்வரத்துல பேசின பேச்சுல இருந்து தான் இவரை தொடர்ந்து நாங்க பயணிச்சு இவங்களை பின் தொடர்ந்தோம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. அப்ப பார்க்கும்போது அரசியல்லாம் இப்படிதான் இருக்குது, இப்படிதான் எனக்கு இருக்கணும் போல தெரியுது, அப்ப இது அரசியல் அப்படிங்கிறத புரிஞ்சு நாங்க அரசியலுக்குள்ள வந்தவங்க. அதுக்கு முன்னாடி அரசியல வர பயப்படுவாங்க, ஏன்னா அது எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லைன்னு. அதனால இது முழுக்க முழுக்க மக்கள் வாழ்வியல், பண்பாடு, கலாச்சாரம் அனைத்துக்குமான அனைத்தையும் பாதுகாத்து கொண்டு வர்ற கட்சி. மற்ற கட்சியில மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு ஆயிரம் கோடியை போட்டா ஐயாயிரம் கோடி எடுக்கலாம்ங்கிறதுக்காக வேண்டி கட்சி வரல, இந்த கட்சி வரல. அப்படி இந்த ஆட்சி இந்த இந்த கட்சியை மக்களை வழி நடத்துற சீமான் அண்ணா. சீமான் அண்ணன் என்னன்னா இந்த மக்கள் இங்க வாழ்ற அனைத்து பேருக்குமே சமமான நீதியும் நீதி கிடைக்கணும், சமமான வாழ்வியல் கிடைக்கணும், சமமான வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி பாடுபடுறாரு. அதே போய் அங்கே கேரளாவில் வெளியே இது துறைமுகம் கட்டுறாங்க. கேரளாவில் மழை இல்லையா? இந்த சின்ன புரிதல் கூட வேண்டாமா? பிற கட்சியில் போராடுதா? எத்தனை கட்சி? ஐயாயிரம் கட்சி இருக்கு. போராடுற போராடுறாங்களா? ஆனால் சீமான் அண்ணனா அவங்களுடைய நாங்களும் இந்த அவங்க தொண்டர்களும் தான் எங்களுடைய கட்சி பிள்ளையை தான் போய் போராடுறோம். அப்படி ப எட்டு வழிச்சாலை பத்து வழிச்சாலை இது எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை விவசாயம், ஆடு மாடு, அதுலேருந்து தொழிற்சாலை, இந்த மாதிரி மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது. வேலை வாய்ப்பே இல்லையே. வேலை வாய்ப்பு அந்த மாதிரி கட்டமைப்பை கொண்டு வரணும், அதுதான் நல்லது. அந்த
அவர் ஒரு காவல்துறையில இருந்துட்டு வந்து அரசியல் பேசிட்டு இருக்காரு. அவர் காவல்துறையை விட்டு வெளியே வந்து அவர் ஒரு எங்க மீது ஒரு சேற்ற வாரி இறக்கிறார். வெளியே வந்து வேணா பேச சொல்லுங்க. காவல்துறையில இருந்துட்டே ஒரு அரசு அதிகாரியா இருந்துட்டு எங்களை வந்து குறை சொல்லிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சி இப்போ ஆயிரம் வருஷமா அடிமையா இருக்கான் ஒரு தமிழினம். இன்னைக்குதான் வந்து சீமான்கிற ஒரு அரசியல் ஆசான் மூலியமா நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை புரிஞ்சு அடுத்து வர இளைஞர்கள் வந்து இளைஞர் படை பெருகுது. அதை அதை வந்து சிறுமைப்படுத்த விடாம மக்களை கிட்ட கொண்டு போய் அதை வந்து தவறாக சித்தரிக்கும் நோக்கத்தில் அவங்க செயல்படணும்னு பார்க்குறாங்க. அதனால நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டோம். எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு வாங்கி அது எங்கள் வளர்ச்சியை தடை செய்யும்னு நினச்சி அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அது தமிழினம் வந்து உண்மையை புரிஞ்சுக்கும். எனக்கு நாங்கள் வந்து இதை விட அதிகமாக தான் எழுச்சி விடுவோம். சீல் பண்ணுறோம். நாங்கள் வந்து தமிழ்நாட்டு இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறதுனால எங்களுக்கு எதிராக யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து அது பின்னாடி தூண்டி விட்டு இதை பண்ணுறதா பார்க்குறோம். நாங்கள்.
இது அவருக்கு தேவையில்லாத, அது அண்ணன் கூட சொல்லியிருக்கிறார். அவர் காக்கி சட்டையை கழட்டிட்டு அவர் அந்த வேலையை செய்யலாம். அதை போட்டுக்கிட்டு நம்ம இப்போ வரிப்பணத்தில் அவர் வந்து சம்பளம் வாங்கிக்கிட்டு இது ஒரு ஒரு ஏதோ ஒரு பின்புலத்துக்காக ஒரு கட்சிக்காக அவர் வேலை செய்கிறது வந்து ஏற்புடையது அல்ல.
இல்லை, யாராக இருந்தாலும் குடும்பத்தை பற்றி விமர்சிக்கிற தவறு தான், அதை வந்து நாங்கள் ஏற்றுக்கல. ஆனால் இருந்தாலுமே மற்றவங்க வந்து இப்போ அவர் குடும்பத்தை விமர்சிக்கிறத அவர் சொல்கிறாரு. ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்களோட குடும்பத்தை பற்றி நிறைய பேர் மற்ற கட்சிக்காரங்க விமர்சிக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திமுக, பாஜக. பாஜகக்காரெல்லாம் தெரியும் உங்களுக்கு, இந்த திருச்சி சூர்யான்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் ஏதோ இந்த குரல் பதிவை வச்சுலாம் ரொம்ப தீவிரமாக பரப்பிட்டு இருக்காரு. அப்போ அந்த மாதிரிலாம் மற்றவங்க நாம் தமிழர் கட்சியை பற்றி பரப்புகிறப்போ அதெல்லாம் கண்டிக்காத அவர் வந்து இதை வந்து பெருசாக பேசுகிறது ஏற்றுக்க முடியாது. பெருசாக பேசுகிற மாதிரி இருந்தால் எல்லாத்தையுமே பேசணும்ல. அவர் குடும்பத்தை பற்றி விமர்சிக்கிறத அவர் சொல்கிறாருன்னா, இப்போ சீமான் அண்ணனை பற்றி அவரோட குடும்பத்தை பற்றி தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றிலாம் நிறைய விமர்சிக்கிறாங்க. ஏன் விஜயலட்சுமின்னு ஒரு பொம்பளையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் வந்துடக்கூடாது, தேர்தல் வந்துருச்சுன்னா அந்த பொம்பளைய வந்து எங்கே இருந்தால் கூப்பிட்டு வந்து உடனே ஏதோ ஒன்று பேச வைக்கிறாங்க, அவதூறு பரப்புறாங்க. அப்புறம் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வன்மையாக கண்டிச்சு தானே ஆகணும். இப்போ அவர் சொல்கிற மாதிரி இருந்தால் இதையும் எல்லாருமே ஏற்றுக்கணும்.
நாங்கள் தான் இப்போ பார்த்து ஒரு திராவிட கும்பல்கிட்ட இருந்து விடுவிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்துட்டு இருக்கிறோம். ஒன்று சேர்த்துட்டு இருக்கிற தமிழ் தேசியவாதிகள் இப்போ தான் நாங்கள் வெளியே வந்துட்டு இருக்கிறோம். இவ்வளோ காலங்களில் வந்து தமிழ் தேசியவாதிகள் வீ வீட்டுக்குள்ளே இருந்தது வெளியே தெரியவே இல்லை. இப்போ நாட்டுக்குள்ளே நாங்கள் வெளியே வந்தது எல்லாருக்கும் தெரியுது. அது பொறுக்க முடியாமல் இப்படி திராவிட கும்பல்கிட்ட இருந்து தான் அவங்களோட வாயில் வெளியே வாடகை வாடகைக்கு விட்டு வந்திருக்குது.
தொடர்ச்சியா அண்ணனை பேசிட்டு வர்றாரு அவர்.
அந்த தொடர்ச்சியாக பேசுறது இவர் மட்டும் இல்லை, யாராவது தமிழ் தேசியவாதிகளை பற்றி, தமிழ் தேசியத்தை பற்றி, நாம் தமிழரை பற்றி பேசுகிறாங்களோ அவங்க எல்லாம் வாடகை வாய்கள். அந்த வாடகை வாய்களாக இருந்து பேசுகிறாங்க. அதை பொதுமக்களுக்கு நல்லாவே இப்போ புரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வாக்காளர் பெருமக்களா அடுத்த எலெக்ஷன்ல தெரிவிச்சிருவாங்க. இதோட.
வாதத்துக்கு அதாவது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அக்கு வேறு ஆணி வேற இன்னைக்கு தமிழ்நாட்டில் உறுதியாக பேசக்கூடிய ஒரே ஆள் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான். இதை வந்து வார்த்தைகளை பலவிதமாக சொல்லி இது பேசுறதுல எந்த விதமான அர்த்தம் கிடையாதுங்க. இது ஒரு தமிழ் மொழி பேசக்கூடிய அனைத்து மக்களுக்குமான ஒரு இயக்கம், அவ்வளோ.